إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றக்கூடிய சத்திய சஹாபாக்கள், மார்க்கத்தை எடுத்து உரைத்த அனைத்து சகோதர சகோதரிகள் மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே குறிப்பாக சொல்லணும் என்று சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஏற்படுகின்ற சோதனைகளை தாண்டினும் பொதுவான சோதனை, அதாவது பேரிடர் என்று சொல்லக்கூடிய சோதனைகள் மூலமாகவும் அல்லாஹ் நம்மை சோதித்து வருகிறார். நம்முடைய காலகட்டங்களில் நடந்த பல்வேறு சோதனைகளை நாம் சிலது உரசி பார்த்து இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்புக்குள்ளே போவோம். என்ன சோதனை என்று சொன்னால், நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடியது சுனாமி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலில் நம்முடைய பகுதிகள், அதாவது தமிழகம், இன்னும் பல நாடுகளை எல்லாம் சுனாமி என்ற பேரலை தாக்கியது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பலதரப்பட்ட மக்களையும் கொன்று குமித்து பணக்குவியல்களை கூட்டம் கூட்டமாக, அதாவது மிகப்பெரிய ஒரு குவியலாக பிணங்களை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசித்தவங்க, அதே மாதிரி ஆடம்பரமான மாட மாளிகைகளில் அந்த கடலோரத்தில் வாழ்ந்த மக்கள், இது போன்ற எண்ணற்ற நபர்களை வந்து அந்த சுனாமி என்ற பேரலை தாக்கியதை நாம் அறிவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி என்ற அந்த அலையுடைய அந்த வேகம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பனைமரத்து அளவுக்கு அதனுடைய அலைகள் வந்து உயரக்கூடிய அளவுக்கு, அப்போது தான் சுனாமி என்ற ஒரு அலை இந்த அளவுக்கு வீசும் அப்படிங்கிறதே நம்ம அறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி எந்த சமூகமும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அலையை வந்து பார்த்துருக்காது. அது நூஹ் நபியுடைய சமூகம் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுடைய மார்க்கத்தை லைட்டாக உரசி பார்க்குறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையுது. எது? இந்த சுனாமி என்ற பேரலை. ஒரு ஒரு தீவுல சாதாரணமாக ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம், அந்த நிலநடுக்கத்தினுடைய தாக்கம் பல மாநிலங்களை மாநிலங்களை கடந்து மாவட்டங்களை கடந்து பல நாடுகளையும் தாக்கக்கூடிய அளவுக்கு பலதரப்பட்ட மக்கள் அதன் மூலியமாக மரணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலு அந்த சுனாமி பேரழிவு என்று சொல்லலாம். நமக்கு எல்லாமே ரெண்டாயிரத்தி நாலுன்னு சொன்னாலும் அல்லது சுனாமி என்று சொன்னாலும் அந்த நாகை இந்த மாதிரியான கடலோர மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட அந்த பேரழிவு தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பெரிய நபர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு டிசம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊர்களுக்கு சென்று ஒரு காய்கறி வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதேமாதிரி குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாத, வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அதில் கூட பல மக்கள் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் நம்ம வந்து இங்கே அமைச்சு அதில் உணவுகள்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை, அதாவது நம்ம தமிழகத்துடைய மாநகரமான சென்னை ரொம்ப வளர்ந்துவிட்ட இடம், அதிகமான மக்கள் தொகை கொண்ட இடம் இப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப டெவலப்மெண்ட் ஏரியான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அணைகள் நிரம்பி அதன் வழியாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு பெரிய ஆடம்பரமாக வாழ்ந்த மக்கள் அவர்களுடைய வீடுகளை விட்டு மாடிக்கு செல்லக்கூடிய நிலைமை, விமானங்கள் மூலியமாக அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிலைமை, இங்கேருந்து அதாவது பிற மாநில பிற மாவட்டங்களிலிருந்து மக்கள் வந்து சென்னையில் வசிக்கக்கூடியவங்களை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு துயரமான காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மிகப்பெரிய வெள்ளத்தை நம்முடைய சென்னை மாநகரம் வந்து சந்திச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்ம பகுதிகளில் குறிப்பாக ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்களை பாதித்த கஜா புயல் ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர். இந்த புயல்கள் வெள்ளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக டிசம்பரு நவம்பர் இந்த மாதத்துல தான் வரும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு புயல் வந்து நாகையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் அறிவிப்பு பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம பகுதிகளில் பெரும்பான்மையான பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு நாமளும் ஓரளவுக்கு நம்பி இருந்தோம். ஆனால் அல்லாஹ் வந்து எந்த நேரத்துலையும் எந்த திசையிலையும் காற்று அந்த அந்த இயற்கை சீற்றத்தை மாற்றக்கூடியவங்கிறத சொல்லக்கூடிய விதத்தில் அவங்க கணிச்ச இடத்துக்கும் அவங்க அறிவிப்பு பண்ண இடத்துக்கு மாற்றமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யத்திலேருந்து நம்ம பகுதியை நோக்கி அந்த மிகப்பெரிய அந்த காற்று வந்து வீசுனுச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் உயிர் சேதம் அதிக அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் ஆனால் அது பகலில் ஏற்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு உயிர் சேதம் கண்டிப்பாக வந்திருக்குங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு அதனுடைய வேகம், ஏன் நம்மளுடைய பள்ளிகள் இன்னும் பல வீடுகள் எல்லாமே வந்து சூறையாடப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல நபர்கள் வந்து வீடுகளை இழந்து நடுத்தருவுக்கு வரக்கூடிய நிலைமை.
நாற்பத்தைந்து நாட்கள் மின்சாரம் இல்லாமல் நம்ம வந்து அந்த கஜா புயலுடைய காலத்தை வந்து கழிச்சிருக்கிறோம். இதேமாதிரி பல பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறான். அதே மாதிரி கணிச்சி சொல்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கணிச்சு இந்த இடத்த கணிக்கும், இந்த இடத்த தாக்கும் அப்படின்னு அவங்க அறிவியல் பூர்வமாக நம்மளுடைய இந்திய வானிலை அறிக்கை மூலியமாக சொன்னாலும் அதனுடைய வேகம் என்பது சில நேரத்தில் மங்கி போயிடுது. சில நேரத்தில் பார்த்திங்கன்னா வீரியம் எடுத்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இந்த பேரிடர்கள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது, இந்த ரெண்டாயிரத்தி இருபதை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இந்த ஒரு ஆண்டு இருந்ததா வந்து பட்டியலே இட முடியாது அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சொல்லணும், ரெண்டாயிரத்தி இருபதை சொல்லணும். என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் நவம்பரில் ஆரம்பித்தது இந்த கொரோனா. கொரோனா ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் நெருங்கிட்டோம். இன்னமும் அதனுடைய அந்த தாக்கம், அந்த வீரியத்தன்மை இன்னும் குறையாமல் தொடர்ந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை வந்து கொன்று குவித்திருக்கிறது. உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோடியை நெருங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடராக இந்த கொரோனா வைரஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், அதே மாதிரி ஏழ்மையில் இருந்தவங்க, இந்த மாதிரியான எந்த கணக்கும் இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அழித்து ஒழித்ததை வந்து பார்க்குறோம். இந்த கொரோனா வைரஸுங்கிறது எல்லாருமே ஒரு அச்சப்பட்டு வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்தை தேட முடியாத ஒரு சூழ்நிலை. இதே மாதிரி மிகப்பெரிய ஒரு பேரிடராக இந்த சமூகமே ச கண்டிருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட ஆண்டு காலம் போனதே தெரியலை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கங்கள் இருந்து இன்னும் நம்ம அதில் விட்டு மீண்டு வராத நிலையில் அடுத்து இரண்டு புயல்கள், நிவர் புயல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயல் வந்து பாண்டிச்சேரியை வந்து கடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அறிவிப்பும் விட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புயல் வலுவிழந்த நிலையில் காரைக்கால், அது அடுத்து பாண்டிச்சேரி, அந்த பக்கத்தில் உள்ள கிராமங்களில், அதுவும் மக்கள் இல்லாத இடத்துல அது கரையை கடந்தது. இருந்தாலும் சில இடங்களில் அந்த நீர், அதாவது மழையை கொண்டு வெள்ளம் ஏற்பட்டதாக பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கக்கூடிய புரவி புயல்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே தாக்கின அந்த நிவர் புயலை விட கம்பேர் பண்ணும்போது இந்த புயலை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது வித்தியாசமாக என்னென்னா, அதே மாதிரி இலங்கைக்கு கீழ்ப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து இலங்கையை தாக்கிவிட்டு இரண்டு நாட்கள் இலங்கையிலேயே முகாமிட்ட மாதிரி அங்கேயே நின்று சுற்றிட்டு இன்றைக்கி நடுக்கடலில், அதாவது தொண்டிக்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ள அந்த இடத்துல இன்றைக்கு சுற்றி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி நம்ம நம்ம பகுதியில் அருகாமையில் இருக்கக்கூடிய அதிராமணத்தில் நாற்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்திருக்கிறத நம்ம வந்து செய்திகளை வந்து இன்றைக்கி பார்க்குறோம். இதேமாதிரி எண்ணற்ற பேரிடர்களை வந்து இன்றைக்கி இந்த நம்ம இருக்கக்கூடிய சமூகம் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் வந்துட்டாலே அதிகமான புயல் வெள்ளங்கள் இதே மாதிரி பேரிடர்கள் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பேரிடர்களை கொண்டு நம்ம என்ன படிப்பினை பெறுவது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், ஓரளவு அச்சத்தாலும். இது எல்லாருமே நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இதுலேருந்து நம்ம என்ன படிப்பினை பெறுவது அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம். இருந்தாலும் இந்த வசனத்தை சொல்லி போவது தான் சிறந்ததாக இருக்கும். அதாவது ஓரளவு அச்சத்தாலும் நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும், கஜா புயலில் சில பேர்கள் வந்து கதவை பிடிச்சிக்கிட்டு நின்னாங்க. அதாவது அந்த காற்றுடைய வேகம் விட்டால் கதவை திறந்துரும், நம்ம வந்து பாதிக்கப்பட்டுருவோம் அப்படின்ற அளவுக்கு அந்த வேகம் இருந்துச்சு. அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்க, கதவை பிடிச்சிக்கிட்டு நைட்டு விடிய விடிய நின்ற சகோதரருடைய அனுபவங்களையெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். ஓரளவு அச்சத்தாலும். அதேமாதிரி கொரோனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளை மாற்றுறதுக்கு கூட நம்ம வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு இந்த கொரோனா வைரஸை பார்த்து நம்ம அச்சப்பட்டோம். சில பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டு அந்த நோட்டுகளை கழுவியெல்லாம் எடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு அச்சத்தை கொண்டும், அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்கிறான்னு சொன்னால் அதே வசனத்தில் பசியாலும். இப்போ வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த வெள்ளத்தை சொன்னேன். அதாவது ஒரு வேளை காய்கறி வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ரெண்டாயிரத்தி ஏழுடைய வெள்ளம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பால் பாக்கெட்டு கிடைக்கல, நம்ம பகுதிகளில் பால் பாக்கெட்டு கிடைக்கல, காய்கறி வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்கேருந்து மருத்துவமனை செல்லதான் கூட அந்த ரயில்வே தண்டவாளத்தை பயன்படுத்தி தான் போகிற அளவுக்கு நமக்கு இருந்துச்சு. அதே மாதிரி என்னன்னா அந்த விஷயத்தில் பசியை கொண்டு அல்லாஹ் வந்து சோதிப்பதாக சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வங்களை கொண்டு நம்ம வந்து ஆடம்பரமாக வீடு கட்டிட்டோம், மாளிகையாக இருக்கிறோம், நம்மளை வந்து காற்றோ புயலோ வெள்ளமோ எதுவோ அண்டாது என்று சொல்லக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய சுனாமி அலைகளை கொண்டும் அதேமாதிரி இடர் இடிபாடுகளை கொண்டும் அல்லாஹ் வந்து மரணிக்க செய்கிறான். இதே மாதிரி அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான். ஒரு நபருக்கு வந்து காரு பங்களா இது மாதிரி கொடுத்துட்டாருன்னு சொன்னால் அதுவும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை தான். இப்போ கார் இருக்குது, போயிட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுத்துனா அதுவும் என்ன ஒரு சோதனை தான் அப்படின்ட்டு நம்ம அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயிர்களை பறித்தும் ஒவ்வொரு இடி ஒவ்வொரு பேரிலும் வரும்போது நம்ம பார்க்குறோம், சில பேர் வந்து மரணிக்கிறாங்க, சில பேர் வந்து அல்லாஹ் வந்து உயிர்ப்பிக்க செய்கிறான், உயிரோடு இருக்கிறதுக்கு அருள் புரிகிறான். இந்த விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி உயிர்களை எடுத்தும் அல்லாஹ் வந்து சோதிப்பதாக அந்த வசனத்தில் சொல்கிறான். அதே மாதிரி உங்களுடைய பலன்களை பறித்தும், பலன்களை பறித்தும் சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தோட்டம், துறவு, இல்லை வயல்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் வந்து உங்களுக்கு அருளில் இருக்கான்னு சொன்னால் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட இருந்து பறிச்சும் சோதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது உங்களுடைய குழந்தை செல்வங்கள் செல்ல பொருள்களை கொண்டும் சோதிப்போம் அப்படின்னு திருமறை குர்ஆன் பல மாதிரி இந்த மாதிரியான சோதனைகளை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பேசுகிறோம்.
இதே மாதிரி நமக்கு கூடிய ஒவ்வொரு பொருளாதாரமாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், இதே மாதிரி எண்ணற்ற பொருட்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நமக்கு என்ன ஒரு சோதனை தான். இந்த சோதனையில நம்ம எப்படி மீண்டு வருவது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், இந்த பேரிடர்களை கொண்டு நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், சொஹைப் நபி அவங்களுடைய வரலாற்றை சொல்லலாம். அவங்களுடைய மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், அளவு நிறுவைகளில் மோசடி செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஏன்னா பொருளாதாரம் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க. அளவு நிறுவைகளில் மோசடி செய்து கொண்டிருந்த அந்த சமூகத்தை அல்லாஹ் வந்து ஒரு இடியும் முழக்கத்தை கொண்டு அந்த சமூகத்தை அழித்ததாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறாங்க. என்ன பொருளாதார மோசடின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நபிசுவாசன காலத்தில் கூட சில ஹதீஸ்கள்லாம் நம்ம அறிவிச்சிருப்போம். கோதுமைகளில் ஈர பசங்களை கொண்ட கோதுமையை உள்ளே வச்சு, காய்ந்த கோதுமைகளை மேலே வச்சு அதை வந்து மறைத்து மக்களுக்கு கொடுக்கிறது. தரம் இல்லாத பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் தரமற்ற பொருள், தரமற்ற பொருளை தரமான பொருள்னு சொல்லி விற்கிறது. குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். யார் வந்து தயாரிக்கிறானோ அவன் வந்து ஒரு வருஷம் சொல்லியிருந்தாங்கன்னா, விற்கும் போது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு வரையும் இது வந்து இதனுடைய ஆயில் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லி விற்கிறது. அளவு நிறுவைகளில் நம்ம வெயிட்டு போகிறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மோசடிகளை இன்றைக்கி செய்யக்கூடியவங்களை பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டி, வட்டியை பற்றி சொல்லணும்னு சொன்னால் அடிக்கிட்டே போகலாம். இந்த வட்டியோட கொடுமைகளை வந்து சொல்லி மாளாது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நவீன முறையில் பெண்களுக்கு நம்ம ஊரில் கூட பெண்கள் மத்தியில் அதிகமான அளவுக்கு இந்த வட்டிங்கிற விஷயம் வந்து மூழ்கி இருக்குது. சுய உதவி குழுக்கள் என்ற பேரில் இன்றைக்கி வட்டியில் வந்து நம்முடைய பெண்கள் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. இதேமாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வரக்கூடிய சோதனை எதுக்குன்னா, இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகளையும், என்னட்ட ஒரு சில தவறுகள் இருக்கும், உங்கள்கிட்ட சில தவறுகள் இருக்கும், இந்த மாதிரியான தவறுகளை நம்ம வந்து திருத்திக்கணும், நம்ம இதுலேருந்து மீண்டு வரணும். மக்களுக்கு வந்து என்ன நமக்கு வந்து பொருளாதாரம் பொருளாதாரமாக இதுதான் உள்ளது, இதில் உள்ளது இதுதான், ஈரமாக இருக்கா ஈரமாக இருக்குது, இந்த கோதுமை இதோட ரேட்டு உள்ளது, இந்த பொருளோட தரம் இவ்வளவு அப்படின்னு நம்ம வெளிப்படையாக சொல்லி நம்ம விற்கும் போது அதனுடைய தன்மை என்னன்னு நம்ம மாறணும். இந்த மாதிரி மறைச்சி விற்கிறது, போலியான பொருட்களை வந்து ஒரிஜினல் சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் இருக்குது. ஏன்னா ஒரு தேங்காய் எண்ணெய்னு சொல்லிட்டு இன்னைக்கு போடக்கூடிய ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய இந்த தேங்காய் எண்ணெய் தேய்ங்க உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தில் முடி வளரும் அப்படின்னு சொல்ல பார்க்குறீங்க. உண்மையிலே அதே மாதிரி ஒரு வாரத்தில் இப்போ சமீபத்தில் வந்த ஒரு ஆய்வு, தேன் தேன் சம்மந்தமாக ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு நடத்துகிறாங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் சில குறிப்பிட்ட தேன் நம்ம எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடிய தேன், இந்த தேன் வந்து நூறு சதவீதம் வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த செய்தியை நம்ம பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம குடிக்கக்கூடிய இந்த ஒன் யூஸ் பிளாஸ்டிக் கப் இருக்குல்ல, அது சம்மந்தமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள செய்தி, அதில் வந்து எண்ணற்ற மைக் மைக்ரான் கொண்ட ஒரு சில கிருமிகள் இருக்குது, இதை நம்ம அணுகிறதுனால புற்றுநோய் அதிகமாக வருதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் இது எல்லாமே நம்ம மக்கள் தெரிஞ்சுதான் இன்றைக்கி அதிகமான சமீபத்தில் இதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸு நமக்கு தெரியும், அந்த பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதிகமான கெமிக்கல் வந்து அதில் கலக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நம்முடைய ஜமாத் சார்பாக சமீபத்தில் கூட திருக்குர்ஆன் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதில் கூட வியாபாரம் சம்பந்தமாக சில தகவல்கள் வந்து நம்ம நம்மளுடைய மாவட்டம் சார்பாக எடுக்கப்பட்டு அதில் வந்து சில பொருட்களை வந்து நீங்கள் வந்து கலப்பட பொருட்கள், அளவு நிர்வாக மோசடி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் சம்மந்தமாக நாங்கள் வந்து கள ஆய்வுக்குன்னு இறங்குறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் நம்ம தேய்க்கக்கூடிய நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரியான ஆயில்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஆயில்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஜிஞ்சலின் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு கச்சா எண்ணெயிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆயிலில் வெறும் இந்த சின்ன ஒரு ஐம்பது கிராம் கூட இருக்காது, வெறும் இருபத்தஞ்சி கிராமுக்குள்ளே உள்ள சில ரசாயன பொருட்கள் மூலியமாக ஒரு ஒரு பாரலில் உள்ள அந்த மொத்த ஆயிலையும் தேங்காய் எண்ணெயாக மாற்றலாம், கடலை எண்ணெயாக மாற்றலாம், எந்த எண்ணெய் அவங்களுக்கு தேணுமோ அந்த எண்ணெயாக மாற்றிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த கெமிக்கலை வந்து இன்னைக்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சூரியகாந்தி எண்ணெய்ன்னு போடுறாங்க, நீங்கள் எடுத்துங்க சூரியகாந்தி எண்ணெயில் உண்மையிலேயே அந்த சூரியகாந்தி தான், சூரியகாந்தியோடைய விதைகளை வந்து நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் அதோடைய விலை வந்து கடுமையான விலை. ஆனால் அந்த சூரியகாந்தி விதையை வச்சு தான் இன்றைக்கி உண்மையிலே ஒரிஜினலாக அந்த ஆயில் வந்து எடுக்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு விதமான கலப்படங்கள் கலந்து தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அளவு நிறைகளில் அதிகமான மோசடிகள் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். புற்றுநோய்கள் இன்னைக்கு அதிகரிக்கிறதுக்கு காரணமும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான அதிகமான கலப்படங்கள் தான் சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியாக கலப்படம் செய்யக்கூடியது, இந்த மாதிரி அளவு நிர்வாகிகளை மோசடி, பொருளாதாரம், இன்னும் பிற நபர்களுக்கு இருக்கக்கூடிய அநீதிகள், இந்த மாதிரியான விஷயத்துலேருந்து நம்ம ஒவ்வொருவரும் இதுலேருந்து தவிர்த்துக்கணும். அல்லாஹுடைய இந்த அந்த கோப பார்வையிலேருந்து நம்ம வந்து மீண்டு வரணும் என்பதற்காக தான் அல்லாஹ் வந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சோதனைகளை தருகிறான். நம்ம ஒரு சில பேருக்கு அநீதி இழைச்சிருப்போம், நமக்கு தெரியும். சில பேருக்கு பொருளாதார விதமாக நம்ம மோசடி செஞ்சிருப்போம், கடன் வாங்கியிருப்போம், அதை திருப்பி கொடுக்கறதுல நம்ம வந்து சில பேருக்கு அநீதி இழைச்சிருப்போம். வறுமையில் அவர் வந்து நிற்கும் போது நம்மளுடைய பொருளாதாரம் அங்கே வந்து நம்மளுடைய பொருளாதாரம் அங்கே வந்து செல்லுமா? நம்ம இங்கே ஊரில் நம்ம இவ்வளோதான் குவியல் குவியலாக குவிச்சு வச்சிருக்கோமே, அந்த பொருளாதாரம் அங்கே வந்து பேசுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய அந்த பொருளாதாரம் வந்து பேசாது. அங்கே நம்மளுடைய நம்ம செஞ்ச இங்கே உலகத்தில் செஞ்ச குற்றத்துக்கு மறுமையில் அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளுடைய நன்மைகள்லேருந்து அள்ளி நம்மளுடைய யார் வந்து நம்ம வந்து அநீதிழிச்சிருக்கிறோமோ அவர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி நம்ம யாருக்கெல்லாம் அநீதிழிக்கிறோமோ, யாருக்கெல்லாம் துன்பங்களை கொடுக்குறோமோ, கஷ்டங்களை கொடுத்தோமோ, இதே போன்ற சிரமங்களை ஏற்படுத்தியவரெல்லாம் இதுலேருந்து மீண்டு வரணும். இந்த அல்லாஹ்வுடைய அச்சத்திலேருந்து அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலேருந்து நம்ம எல்லாம் மீண்டு வரணும் என்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏற்படுத்தக்கூடிய இந்த சம்பவங்களை நம்ம வந்து உரசி பார்த்து இதுலேருந்து நம்ம மீண்டு வரக்கூடிய மக்களாக இருக்கணும். சரி, இந்த மாதிரி நம்ம பேரிடர் காலத்தில் நம்ம இந்த மாதிரி அதிகமான மழை பெய்யக்கூடிய காலங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிரார்த்தனைகளை வந்து நமக்கு வந்து கற்றுத்தர்றாங்க. அதில் குறிப்பாக சொன்னோன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு வந்து துன்பம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்கள்ட்டேருந்து ஒரு ஒரு நபருக்கு வந்து ஒரு போயிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு காயம் ஏற்படுது இல்லை வேறு ஏதோ துன்பம் ஏற்படுதுன்னு சொன்னால் அவருக்கு வந்து அதிகமான பாவங்கள் கழிக்கப்பட்டு நன்மைகள் வந்து அதிகமாக பதிவு செய்யப்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் ஒரு நபரை வந்து சக்திக்கு உட்பட்டு தான் சோதிக்கிறதாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். யாரையும் அவங்களுடைய சக்திக்கு மீறி சோதிக்காத, அவங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ அதளவுக்கு தான் சோதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அதே மாதிரி அதிகமான மழை பொழியக்கூடிய காலங்களில் நமக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில துவாக்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புயலுடைய காற்றின் காற்று அளவுக்கு உள்ள வேகம் அந்த அதன் மூலியமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் சொல்லுவான். ஆனால் அதன் மூலியமாக பெய்யக்கூடிய அந்த மழைகள் இருக்குல்ல, இந்த மழை மூலியமாக அதிகமான இடங்கள் வந்து இன்னைக்கு பாதிச்சு பாதிச்சிருக்கக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சில இடங்கள் வந்து நீரில் வந்து மூழ்கி இருக்குது. பக்கத்தில் ஜேதாப்பட்டினம் இந்த மாதிரியான ஊர்கள் வந்து இந்த கடல் நீர்கள் உள்ளே புகுந்ததாகவும் மழை நீர்கள் அதிகமாக உள்ளே வந்ததாகவும் சில செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகமான மழையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கற்று தந்திருக்கிறாங்க. தீய அந்த அந்த மழையை கொண்டு நமக்கு தீ எந்த தீமையை கொண்டு இந்த மழை வருதோ அந்த தீங்கை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாதுகாப்பு தர சொல்லி நமக்கெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து தீங்கை விட்டும் அந்த மழையை வந்து பிற இடங்களுக்கு எந்த இடத்துக்குலாம் மழை இல்லையோ அந்த இடத்துக்குலாம் அந்த மழையை வந்து அல்லாஹ் வந்து திருப்பி விடுவதற்கு நாம் அனைவரும் அதிகமாக துவா செய்யணும். அதே மாதிரி இந்த வரக்கூடிய அந்த பேரிடர்லேருந்து நாம் அதிகமான படிப்பினை பெற்று எந்த மக்களுக்கும் தொந்தரவும் துயரமோ அல்லது பொருளாதார மோசடி இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ளக்கூடியதாக நம் அனைவரையும் ஆக்கிய புரியவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் நம்மையெல்லாம் பல்வேறு காலகட்டங்களிலே சோதிப்பதை போன்று நபிமார்களையும் பல்வேறு காலகட்டங்களிலே சோதிச்சிருக்கான். அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபி மூசா அவர்களை ஃப்ரௌன் என்ற கொடுங்கோலனை கொண்டு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சோதனையாக அமைத்ததையெல்லாம் நாம் அறிவோம். அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் நம்மையெல்லாம் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சோதனையாக தற்போது இருக்கக்கூடிய மத்திய ஆட்சியாளர்கள் திகழ்வதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்திலே முஸ்லிம்களை மட்டும் சீண்டி வந்த மத்திய அரசு, முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்த இந்த மத்திய அரசு தற்போது வேளாண் சட்டம் என்ற பெயரிலே ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கும் விதமாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேலை செய்யக்கூடிய விதத்தில் அவருடைய சட்டங்களை இயற்றி வரக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம்.
இப்பொழுது எழு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சி என்பது ஏதோ முஸ்லிம்களுக்கோ அல்லது இந்துக்களுக்கோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கோ இன்னும் பிற எந்த சமூகத்துக்குமான தீங்கு என்று இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமான, அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் நம்முடைய அன்றாட ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்விற்கும் அத்தியாவசிய தேவையான உணவுப் பொருட்கள் மீது கை வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மத்திய அரசு இன்றைக்கு வேளாண் திருத்த சட்டம் என்ற பெயரில் மிகப்பெரிய அபத்தங்களையும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு துணை போகக்கூடிய விதத்திலான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடுமையான குளிரிலும் கூட பொருட்படுத்தாமல் இன்றைக்கு டெல்லியிலே பல மக்கள் போராடி வரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கின்றோம். மத்திய அரசு இந்த கொடுங்கோல் சட்டங்களை எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு மிகப்பெரிய எழுச்சி போராட்டம் அங்கே நடைபெற்று வருகிறது. அந்த போராட்டத்தை இந்த போராட்டத்தின் விளைவாக மத்திய அரசு உடனடியாக இந்த இந்த உரையின் வாயிலாக மத்திய அரசு உடனடியாக இந்த சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்பதையும், அதே போன்று தமிழகத்தில் இன்ஷா அல்லாஹ் அந்த சட்டங்கள் வாபஸ் பெறவிட்டால் தமிழகத்தில் இந்த போராட்டங்களை பொதுமக்கள் கையில் எடுப்பார்கள் என்பதையும் ஒரு அறிவிப்பாக செய்து கொண்டு மத்திய அரசு உடனடியாக இந்த மூன்று சட்டங்களையும் வாபஸ் பெற வேண்டும் என்பதையும் அறிவுறுத்தி இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்வதோடு இன்ஷா அல்லாஹ் இந்த மத்திய அரசுக்கு எதிராகவும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டங்களுக்கும் அவர்களுடைய ஆட்சிக்கும் எதிராகவும் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா ஃப்ரௌனுடைய ஆட்சியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாருமே கேட்க முடியாத இடத்துல இருந்த ஃப்ரௌனுடைய வந்து அழிவு வந்து அல்லாஹுடைய கையில் எந்த அளவுக்கு இருந்துச்சு. அல்லாஹ் வந்து ஒரு ஒரு கடலை கொண்டு அல்லாஹ் வந்து அவனை அழித்ததாக சொல்கிறான். அப்போ அல்லாஹ் இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு அவர்களை ஆட்சியை கொடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுக்கும் ஒரு சோதனை, நமக்கும் அதில் ஒரு படிப்பினை இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வைத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக அதிகமான பிரார்த்தனைகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.